வணக்கம் எனது அன்பு உறவுகளே, மீண்டும் வருவோம் மக்கள் முன்னால். இது மக்களின் கேள்விக்கான நேரம்.
ஐயா, என்னோட பேர் ஷாலினி, நான் போரூர்ல இருந்து வரேன். ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். ஐயா, இப்போ தமிழகத்தினுடைய முக்கிய கட்சியான அதிமுக பாத்தீங்கன்னா வந்து சட்டசபையில வந்து தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. திமுக வந்து பாத்தீங்கன்னா பிரதமருக்கு வந்து கடிதம் எழுதுறாங்க. ஆனா இந்த இரண்டு கட்சிகளுமே பாத்தீங்கன்னா ஏன் காமன்வெல்த் தொடர்பா வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து நடத்த முன்வரல?
அவங்க ரெண்டு பேரும் பெரிய கட்சிகள், ரெண்டு பேரும் நடத்தாததுல இருந்தே இதுல எவ்வளவு சிக்கலான பிரச்சனை என்பதை அவங்க உள்ளூர உணர்ந்திருக்காங்க என்று நான் பார்க்கிறேன். அது இந்த ரெண்டு பெரிய கட்சிகள் தானே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய இயக்கம் நடத்தி இருக்கணும். உண்மையிலே ஒரு துரும்பு போகக்கூடாது என்பதிலே உள்ளூர உதாரணமா சொல்ல வர திமுக தலைவருக்கு அந்த எண்ணம் இருக்குமே ஆனால், அதே போல சரிதான் அந்த நிலைப்பாடு சரிதான் என்று இரண்டாவது தீர்மானம் போட்ட அதிமுகவுக்கு அந்த எண்ணம் இருந்திருக்குமே ஆனால், ஒரு மிகப்பெரிய மக்கள் இயக்கத்தை அவங்க நடத்தி இருக்கணும். ஏன் செய்யல? எனக்கு என்ன படுதுன்னா உள்ளூர் அவங்களுக்குள்ளே ஒரு சந்தேகம் இருக்கு, இருந்திருக்கு, ஆகவேதான் அவங்க மக்கள் இயக்கத்துக்கு போகலைன்னு எனக்கு படுகிறது.
அங்க நடந்த அந்த போரை நீங்க ஒரு இன அழிப்பு போரா பாக்குறீங்களா, இல்ல வெறும் போர்க்குற்றம் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
எங்க கட்சியை பொறுத்தவரை நாங்க என்ன பார்க்கிறோம் என்றால், ஐநா அறிக்கையில என்ன வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு என்பது நமக்கு முக்கியம். இப்ப ஐநா அறிக்கையில என்ன வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு? அங்கே போர் குற்றங்கள் நடந்திருக்கிறது, வார் கிரைம்ஸுக்கு வார்த்தை போட்டிருக்காங்க. அடுத்து இன்னொரு வார்த்தையை போட்டிருக்காங்க.
இல்ல ஐநா சொல்றத நான் கேட்கல, நீங்க என்ன சொல்றீங்க தானே
இல்ல இல்ல நான் சொல்றது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, கிரைம்ஸ் அகைன்ஸ்ட் ஹியூமானிட்டி, இந்த ரெண்டு வார்த்தைகள், இந்த இரண்டு வார்த்தைகளையும் நாம பயன்படுத்தினா தான் இவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணி கொண்டிருக்கிற, அடாவடித்தனம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய இந்த RAJAPAKSHE அரசை ஒரு நியாயமான சரியான ஒரு விசாரணைக்கு உட்படுத்த முடியும். நடந்தது மிகப்பெரிய கொடூரம். இலங்கை தமிழர்கள் பற்றி, இந்தியாவில் உள்ள தமிழர்களுடைய உணர்வு பற்றி அதற்கெல்லாம் மதிப்பு தராத ஒரு காங்கிரஸ் ஆட்சிதான் இன்றைக்கு துர்பாக்கிய வசமாக இந்தியாவில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது.
அண்ணா, நீங்க சொல்லுங்க. இப்ப ஐநால வந்து இந்த இனப்படுகொலைங்கிறது அங்க அந்த மாதிரி அது பதிவு செய்யப்படல, அது ஏற்கல, அது குறிக்கப்படலைங்கிறாங்க.
இல்ல, இனப்படுகொலைங்கிறது ஏற்கனவே ஐநாவில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஜெனோசைடுங்கிற வார்த்தை ஏற்கப்பட்டிருக்கு.
ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கா?
ஜெனோசைடு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்து ஒருத்தங்க உள்ள போயிட்டாங்கன்னாவே அதற்கு பிறகு வந்து அந்த அரசு வந்து நிச்சயமாக வந்து சர்வதேசங்களை வந்து தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சர்வதேச தலையீட்டுக்கு அந்த ஜெனோசைடுங்கிற வார்த்தை வந்துடுது. நான் சொல்றேன்.
மாமா நீங்க சொல்லுங்க. ஐயா அருணன் ஐயாட்ட கேட்டேன், ஏன் இந்திய அரசு வந்து இத பேச தயங்குது அப்படின்னு. அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்ன்றாங்க.
நம்முடைய நண்பர் ராஜேந்திரன் சொன்னார், இனப்படுகொலை என்பதை ஏன் யாரும் சொல்ல மறுக்கிறாங்க?
இவங்க எல்லாருமே ஒன்று, அவர்கள் புரிந்து கொள்ளவில்லையா அல்லது புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாதை போல நடிக்கிறார்களா என்று புரியவில்லை. இந்த உலகத்தையே ஈர்க்கிற வகையில் இலங்கையில் நடப்பது ஒரு இனப்படுகொலை தான் என்கின்ற ஒரு குரலை ஓங்கி ஒலித்தது மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி. அப்படி ஓங்கி ஒலித்த இடம் இந்திய நாட்டுடைய பாராளுமன்றம். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த உச்சகட்ட போரெல்லாம் இப்போது அன்றைக்கே பாராளுமன்றத்துக்குள்ளே இலங்கையிலே நடப்பது ஜெனோசைட் என்கின்ற சொல்லை இந்திரா காந்தி அம்மையார்கள் பயன்படுத்தினார்கள். அப்படி பயன்படுத்துகிற போது அவருடைய கரத்தை பலப்படுத்துவதற்கு எல்லோரும் சேர்ந்து இருந்தோமா என்பது ஒரு கேள்வி. இரண்டாவது, ராஜேந்திரன் மட்டுமல்ல தோழர் அருணனும் சேர்ந்து இலங்கை அரசுக்கு நிர்பந்தம் தர வேண்டும் என்பதோடு தமிழக சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டார்கள். அது ஒரு பெரிய தீர்மானம் என்றெல்லாம் சொன்னார்கள். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், INDIA வில் இருக்கக்கூடிய முப்பது மாநிலங்களிலே ஒரு மாநிலத்திலே இதற்கு ஆதரவாக போட்ட தீர்மானமே ஒரு மிகப்பெரிய தீர்மானம் என்று சொன்னால், நூத்தி இருபது கோடி மக்கள் வாழ்கிற இந்திய நாட்டுடைய பாராளுமன்றத்திலே இப்படி ஒரு தீர்மானத்தை போட்டிருந்தால் உலகம் முழுவதும் அதற்கான ஒரு அதிர்வலை உருவாக்கி இருக்க முடியும். அப்படி ஒரு தீர்மானத்தை போடுவதற்காக காங்கிரஸ் கட்சி முன்முயற்சி எடுத்ததா இல்லையா? இந்திய நாட்டுடைய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகர் பாராளுமன்ற கட்சி குழுக்களுடைய தலைவர்களை அழைத்து இலங்கைக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை போடுவதற்கு ஆலோசனை செய்த போது, அப்படி ஒரு தீர்மானம் வந்தால் அதை எதிர்த்து தோற்கடிப்போம், எதிர்த்துத்தான் வாக்களிப்போம் என்று சொன்னது காங்கிரஸா? பிஜேபியுடைய தலைவர் சுஷ்மா ஸ்வராஜ் இல்லையா? அப்படி ஒரு தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்று சொன்னது தோழருடைய தலைவர் சீதாராம் யெச்சூரி இல்லையா? கோபம் யார் மீது வர வேண்டும்? இப்போது நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இவங்க தீர்மானங்கிறது காரியங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை பூரா செஞ்சு முடிச்சுட்டு RAJAPAKSHE அரசுக்கு செய்ய வேண்டிய வேலை ரேடார் உட்பட ரேடார் உட்பட என்னென்ன தர முடியுமோ அவ்வளவும் தந்து அந்த மக்களை ஒடுக்கி அடக்கி ஒண்ணுமில்லாம ஆக்கின பிறகு கண் துடைப்புக்காக தீர்மானம் என ஆரம்பித்தார்கள். நான் இன்னொன்னு கேட்கிறேன், இப்படி வந்து ரெண்டு கட்சி எதிர்த்தா உடனே நீங்க வாபஸ் வாங்கிடுவீங்களா? இது வரைக்கும் எல்லாமே நாங்க எதிர்த்த உடனே நீங்க வாபஸ் வாங்கியிருக்கீங்களா? உண்மையிலேயே உண்மையிலே இலங்கை தமிழர்கள் மீதும் தமிழக மக்கள் மீதும் உங்களுக்கு அக்கறை இருக்குமே ஆனால் என்ன இந்த பிஜேபி, என்ன இந்த சிபிஎம் எதிர்க்கிறது? இவங்க எதிர்த்தாலும் நான் கொண்டு வர்றேன், கொண்டு எப்படியாப்பட்ட தீர்மானத்தை கொண்டு வரேன் பார், இந்த தீர்மானத்தை நீங்க தோக்கடிச்சு காமிங்கன்னு கொண்டு வர வேண்டியதான தீர்மானத்தை எங்க கொண்டு வந்தீங்க?
பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கட்சி குழுக்களுடைய தலைவர்கள் கூட்டத்தை போட்டு ஆலோசனை செய்வது கண் துடைப்பா.
ஆமா, எவ்வளவு
ஆனால் எந்த கட்சி கூட்டத்தையுமே எதிர்கட்சி தலைவர் இருந்து எந்த கட்சியுடைய குழுவுடைய தலைவரையும் அழைச்சே பேசாத, மந்திரிகளே பேசாத ஒரு ஆட்சி இருந்தா கண்மூடித்தனமா வாழ்க என்று கோஷம் போடுவது அதுதான் கம்யூனிசமா?
எப்படிங்க? ஏங்க இல்ல இல்ல இங்க பாருங்க, நாங்க நாங்க பாருங்க, யாரையும் கொள்கை அடிப்படை தான், விஷய அடிப்படை தான் எதிர்ப்போம், ஆதரிப்போம்.
ஆதரிக்க
நாங்க இருங்க, நான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க உங்களுக்கு தேவைன்னா மட்டும் வெறுமனே ஒரு அறகுறையாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்துவீங்க.
அத சொல்லுங்க, அப்புறம் கண்டதை பேசுறீங்க.
அதுல என்ன கருத்து வந்துச்சு, உள்ள என்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது. நீங்க வாட்டுக்கிட்டு வெளியே வந்து உடனே அவங்க எதிர்த்தாங்க எதிர்த்தாங்கன்னு சொல்லி சமாளிச்சு, ஆகவே நாங்க தீர்மானத்தை கொண்டு வரலன்னு சொல்லி பேக்கடிச்சீங்க.
நீங்க எதிர்த்தீங்களா ஆதரிச்சீங்களா? நீங்களே சொல்லுங்க.
இல்லங்க, இல்ல, தீர்மானம் என்னன்னே தெரியாது.
நாங்க சொல்லல, நீங்களே சொல்லுங்க.
தீர்மானம் என்னன்னு தெரியாத போது எப்படி ஆதரிக்கிறது? இதுக்கு
என்னங்க
சரி அண்ணா ஐயா
கொண்டு வாங்க தீர்மானத்தை. ஏங்க, இப்பவும் சவால் விடுறேன், இப்பவும் சவால் விடுறேன். உங்களுடைய ஆட்சி நாடாளுமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வாருங்கள். எங்களுடைய நிலைப்பாட்டில் அதுக்கு ஏற்றதாக இருந்தால் முதலில் ஆதரிக்கிற கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். தயாரா?
வணக்கம் எனது அன்பு உறவுகளே, மீண்டும் வருவோம் MAKKAL MUNNAL. நீங்க சொல்லுங்க.
இந்த நாடாளுமன்ற தீர்மானத்தை பத்தி அண்ணன் சொன்னாங்க.
ஆ
சந்தை முடிந்த பிறகு சரக்கு விற்க வந்தவனை போல, பந்தி முடிந்த பிறகு பரிமாற வந்தவனை போல, தேரோட்டம் முடிந்த பிறகு திருவிழா காண வந்த பக்தனை போல ஒரு தீர்மானம் கொண்டு வந்ததா அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலே தீர்மானத்தை ஆதரிப்பதாக இருந்திருந்தால், இல்ல உண்மையிலே இல்ல இல்ல
சட்டமன்ற தீர்மானமும் அதேதானா?
தெரியல.
அதே பொருள் சட்டமன்ற தீர்மானம் பொருந்தும் அல்லவா?
இன்னொரு அரிய இருங்க, அதாவது உண்மையிலே ஆதரிப்பதாக இருந்தால் ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த வருடம் மார்ச் மாதம் நீங்க எல்லாம் கூட போயிருந்தீங்க ஐநா ஜெனீவா மனித உரிமை தீர்மானம். அப்ப எஜெண்டாவில எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பேச ஆரம்பிச்ச உடனே இங்க நாடாளுமன்றத்தை கேட்கறாங்க. அது கூடங்குளம் புகழ் மந்திரி ஒருத்தர் இருக்கிறார், அவர் சொல்றாரு இன்னும் எஜெண்டானுடைய நகலே எங்களுக்கு வரல என்றார். ஆக இன்றைக்கு அதாவது ஜமக்காலத்துல வடிகட்டிய போய் யார சொல்றாங்கன்னு தெரியும். தோழர் சொல்றதே எனக்கு முழு உடன்பாடு. இவங்க ரெண்டு பேர் சொல்றதுல பகுதி உடன்பாடு, பகுதி நான் வேறுபடுகிறேன். என்னன்னு சொன்னா தோழர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, அதாவது இந்திய அதாவது சிங்களர்களோடு இணையான ஒரு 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 அரசாங்கம் வரணும்னு சொன்ன மாறுபடுற. இலங்கையிலே தமிழர் ஒரு தேசிய இனம், இலங்கை ஒரு தேசிய இனம், ரெண்டு தேசிய இனங்கள். லெனின் என்ன சொல்லியிருக்கிறாரு? அரசு தேசிய அரசியல் சுய நிர்ணய உரிமை. இரண்டு இனங்களுக்குள்ளே வேறுபாடு வருமானால் அது பேசி தீர்க்க முடியவில்லை என்று சொன்னார். அவர்கள் தாங்களாகவே இன்றைக்கு பிரிந்து போகின்ற ஒரு உரிமை இருக்கிறது சொன்ன லெனின் அவர்கள் சொல்லியிருக்கார்கள். செர்பியா ஏன் பிரிஞ்சது? கொசாவாவில் இருக்கின்ற அல்பேனிய மக்களுடைய இனப்படுகொலை செய்த காரணத்தால் தான் இன்றைக்கு சுய விடுதலையின் ஏற்ப பிரகடனம் செய்யப்பட்டது. இன்றைக்கு அறுபத்தி ஏழுல சவுத் ஆப்பிரிக்கா ஏன் நீக்கப்பட்டது கொஞ்சம் பார்க்கணும். அதனால்தான் இவர் சொன்னாரு, கனடா பிரதமர் டேவிட் ஹார்பர் சொன்னாரு, இதை இந்த ஐநா மாநாட்டை இங்கு நடத்துகின்ற தார்மீக ஆதரவு உரிமையோடு அவனுக்கு கிடையாதுன்னு சொன்னாங்க. அறுபத்தி ஏழாம் ஆண்டு நிறவரிக்காக சவுத் ஆப்பிரிக்கா நீக்கப்பட்டது. தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நெல்சன் மண்டேலா விடுதலை அடைந்த பிறகுதான் அது ஐநா சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உகண்டாவுடைய அதிபருடைய ஹிட்லர் தர்பாரின் காரணமாக உகண்டா எழுபத்தி ரெண்டுல நீக்கப்பட்டது, காமன்வெல்த்ல நீக்கப்பட்டது. அதை நைஜீரியாவில் இருக்கின்ற எண்ணெய் வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அங்கே ஒருவன் ஒரு பத்திரிகைக்காரன் போராடினான், பெண் கென் சரோவியா.
அந்த பத்திரிகைக்கான அந்த நாட்டு அரசாங்கம் தூக்கிலே போட்டது என்கின்ற ஒரே காரணத்திற்காக நைஜீரியாவை இன்றைக்கு தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு காமன்வெல்த்தில் நீக்கினார்கள், தொண்ணூத்தி ஒன்பதுல பாகிஸ்தானை நீக்கினார்கள், இரண்டாயிரத்துல பிஜிவை தூக்கினார்கள், இரண்டாயிரத்தி மூன்றுல ஜிம்பாப்வே தூக்கினார்கள். எண்பத்தாம் எண்பத்தி நான்காம் ஆண்டு அன்னை இந்திரா அவர்கள் பாராளுமன்றத்திலே கடைசியாக பதிவு செய்த அந்த பதிவு இதுதான். அதைத்தான் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் sir? What is happening in Sri Lanka is nothing but a genocide. அது இனப்படுகொலை தான் என்று சொன்னார்கள். தோழர்கள் அவர்கள் சொன்னதை நான் மாறுபடுகிறேன். மார்க்சிய சிந்தனை உலகம் தழுவிய ஒன்று, உலகம் பாராட்டப்படுகின்ற ஒன்று. ஆனால் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற மார்க்சிய சிந்தனையாளர்களாம் ஒரு மார்க்சிய வஞ்சனையோடு பேசுகிறார்கள் என்று எண்ணம் தோன்றுகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் சொன்னார், சிங்களவர்களும் தமிழர்களும் இணையாக எப்படி வாழ முடியும்? கொன்ற இனம் ஒரு கொல்லப்பட்ட இனத்தோடு எப்படி வாழ முடியும்? அதை சகித்துக் கொள்ளவே முடியாது. அவர் சொல்கிறார்கள், கியூபாவுடைய விடுதலை போராட்டத்தை பற்றி அவர்கள் சொல்கிறார்களே, நான் சொல்கிறேன், கேட்டால் சொல்கிறார்கள், கியூபாவுடைய ஆயுத போராட்டம் என்பது படிப்படியாக வந்ததுன்னு. சிங்கள இது இலங்கை போராட்டம், ஈழத்தமிழ் போராட்டம் திடீர்னு வந்ததா, ஒரே நாள்ல வந்ததா சொன்னாங்க. இன்னைக்கு தமிழ் சென்டிமெண்ட்ஸை வைத்துக் கொண்டுதான் அங்கே பிரதமர் போகவில்லைன்னு. பிரதமர் போகாம இங்குள்ள தமிழர்களுக்கு அல்வா கொடுத்துட்டாரு. SALMAN KHUSHID போய் அங்குள்ள RAJAPAKSHE பூங்கொத்து கொடுத்திருக்கிறாரு. இதுதான் நடந்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இனப்படுகொலை இன்றைக்கு திட்டமிட்டு நடந்திருக்கிறது. அது ஏதோ மீள் குடியேற்றம் வீடுகள்லாம் காட்டி நான்கு வருடம் ஆகிவிட்டது. அவர்கள் கேட்பது வீடு அல்ல, அவர்கள் கேட்பது நாடு. அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த போராட்டம், இருபத்தைந்து ஆண்டுகால போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. ஈழத்தமிழுடைய வரலாறு என்பது இன்றைக்கு மிகப்பெரிய சோகமாகத்தான் இருக்கிறது. அந்த சோகத்தை அவரவர்கள் அரசியல் அரிப்பு கேட்டார்கள், இன்றைக்கு புரிந்து கொள்கிறார்கள். காங்கிரஸ் கூட இன்றைக்கு பேசுகிறது. அப்படிப்பட்ட காங்கிரஸிலே இருந்து கொண்டு அண்ணன் உணர்வுள்ள அண்ணன் திருச்சி வேலுசாமி அவர்கள் பேசுவதுதான் நமக்கு விந்தையாக இருக்கிறது என்று நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நன்றி நன்றி.
மார்க்சியம் லெனினியம் பத்தி எல்லாம் ஐயா பேசணும், மகிழ்ச்சியா இருந்துச்சு. அது பிரச்சனை என்னன்னா, சுய நிர்ணய உரிமை வேறு, பிரிந்து போகிற உரிமை என்பது வேறு. இந்த இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு தனி TAMIL EELAM என்கிற பிரிவினைதான் ஒரே தீர்வு என நாம் இங்கிருந்து பேசுவது என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். தயவு தவறா நினைச்சுக்கிறாதீங்க. இலங்கை தமிழர்களுக்கு உதவி செய்யவில்லை என்பது எங்களுடைய கணிப்பு. இதை சொல்லி தாங்க RAJAPAKSHE போன்ற கும்பல்கள் என்ன செய்தென்றால், சாதாரண சிங்கள வெகு மக்களை பார் பார் பிரிவினை பேசுகிறார்கள், ஆகவே நாம் எல்லாரும் ஒண்ணுபட்டு நிக்கணும் என்று அவர் அந்த மக்களுடைய ஓட்டுகளை அள்ளி கொண்டிருக்கிறார். ஆகவே பிரிவினை பேசுவது என்பது என்னுடைய கரு எங்களுடைய கருத்து தான். ஆகவேதான் நாங்கள் சொல்கிறோம், ஒன்றுபட்ட இலங்கைக்குள் ஆனால் உருப்படியான மாகாண சுயாட்சி வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், சிங்கள மக்களுக்கு என்னென்ன உரிமைகள் உண்டோ அந்த உரிமைகள் எல்லாம் தமிழர்களுக்கு கொடுத்தாக வேண்டும். அது நடக்காது, அது நடக்காது என்று பேசி பிரயோஜனம் இல்லை. இன்றைய உலக சூழலில், அந்த நாட்டு சூழலில் அதை நடத்தி காண்பிக்க வேண்டும். அதற்கு நாம் முயல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கட்சியை பொறுத்தவரை. டெல்லியில ஒரு பேச்சு, சென்னையில ஒரு பேச்சு பேசுறவங்க அல்ல இவங்க. மறைமுகமாகவும் விரைவில் ஆதரிக்க போற சொல்லுவாங்க. பாஜக தான் இலங்கை பிரச்சனையில டெல்லியில ஒரு பேச்சு, சென்னையில ஒரு பேச்சு பேசும். அதை முதல்ல அவர் விமர்சிக்கட்டும். ஆனா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரே நாக்கு தான், ஒரே வாக்கு தான்.
ஒரு நிமிஷம் ஐயாட்ட சொல்லுங்க. இப்ப ஐயா கேக்குறாங்க, இந்த பிரிவினை கேட்டதுனாலதான் இவங்க வந்து பிரிவினை கேட்கறாங்கன்னு இலங்கை அரசு சொல்லுது, RAJAPAKSHE போன்றவர்கள் சொல்றாங்க. இந்த தனித்தமிழ் ஈழம்ங்கிற அந்த நிலைப்பாட்டுக்கு வர்றதுக்கே நமது மக்கள் வந்து ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலாக தந்தை செல்வா அவர்கள் தலைமையில போராடி இருக்கிறாங்க. அப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க? அறவழியில அரசியல் வழியில நீண்ட காலம் நமது உரிமைக்கு தமது உரிமைக்கு போராடி தோற்று போன பிறகுதான் இனி இவர்களோடு இணைந்து வாழ்வது சாத்தியமில்லை, தனித்தமிழில குடியரசை தவிர வேற வழி இல்லை என்று முடிவுக்கு வர்றாங்க.
அதாவது
அப்ப அப்ப நீங்க அப்ப அந்த கால் நூற்றாண்டா எமது மக்கள் நியாயமான முறையில் தமது அரசியல் உரிமையை பெற போராடிய போது இதை தந்திருந்தால் இந்த பிரிவினைவாதம் நீங்க சொல்ற அந்த பேச்சுக்கு தனி நாடு என்கிற பேச்சுக்கு அந்த கருத்துருவாக்கமே அந்த நிலைப்பாடே உருவாயிருக்காது
அதாவது
உருவாயிருக்காது. இப்ப நான் ஐயாட்ட கேட்கிறேன், நீங்க சொல்ற மாதிரியே நாங்க ஒருங்கிணைந்த இலங்கைக்குள்ளே ஒரு தன்னுரிமைக்கு போராடுறோம், நீங்களும் சேர்ந்து எங்களோட சேர்ந்து போராடுங்க. தரவே இல்லை. நீங்க சொல்றீங்க ஒரு போர்க்குற்ற விசாரணையை நடத்தணும், இதுவரை அவர் நடத்தல. ஒரு அதிகார பரவலை கொண்டு கொடுக்கணும், கொடுக்கல, கொடுக்கவே இல்லை, என்ன செய்யலாம்?
இதுவே தராத ஆள் எப்படிங்க தனி நாடு தருவாப்ல? ஆமாங்க, பந்தியிலேயே இடம் இல்லைங்கிறான். நீங்க என்னன்னா எனக்கு இந்த உணவு தான் வேணும்னு கேட்கிற மாதிரி இருக்கு.
அப்ப அப்ப நீங்க என்னதான் செய்ய சொல்றீங்க? இதையும் தர மாட்டான், நாடும் தர மாட்டான், நாங்க சாகுற தவிர வழி இல்லைன்றீங்களா?
இல்ல இல்ல இல்ல, இதுதான் மிகச் சரியான நியாயமான கோரிக்கை.
ம்
ஒரு மெய்யான அதிகார பரவல் வேண்டும், போர்க்குற்றங்கள் குறித்து விசாரணை வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
ம் ம்
இதற்காக நாம் உலக கருத்தை திரட்ட வேண்டும், இந்திய கருத்தை திரட்ட வேண்டும், இந்திய அரசுக்கு நாம் அழுத்தம் தர வேண்டும், அவர்கள் சிங்கள அரசுக்கு அழுத்தம் தர வேண்டும், இலங்கை அரசுக்கு. இதை விட்டா வேற என்ன வழி? தயவு யோசிச்சு பாருங்க. இல்ல இல்ல ஈழத்துக்கு மட்டும் இல்ல,
அதே ஈழ ஈழத்துக்கு மட்டும் நீங்க ஈழம் பிரி ஐயா ஈழம் பிரியறதை மட்டும் நீங்க பிரிவினைவாதம்னு சொல்ற நீங்க சேர்பியால இருந்து கொசோவா பிரிஞ்ச போது அதையே நீங்க ஆதரிச்சீங்க.
நான் அதான் அதே அதை தான் சொன்னேன், ஒவ்வொரு நாட்டு நிலைமையும் வித்தியாசமானது.
நீங்க சரி, இப்ப நான் நாடு பெற தராதவன் நாடு தரவன் என்னன்னு வாழ்றதப்ப சொல்லுங்க.
இல்லங்க, இப்ப இதெல்லாம் புரிந்து கொண்டுதானே அங்க சம்பந்தனும் விக்னேஸ்வரனும் என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க?
இது ஒன்றுபட்ட இலங்கைக்குள் அதிகார பரவலுக்கான தீர்ப்பு.
சரி,
தமிழ்நாட்டுல வந்து தனி TAMIL EELAM என்று பேசுறாங்களே என்கிற கேள்விக்கு விக்னேஸ்வரன் அழகா சொன்னாரு, அங்கே உணர்வு வேலை செய்கிறது, ஆனால் இலங்கையிலே இங்கே அறிவு மிக கவனமாக பயணிக்கிறது.
அப்ப நாங்கெல்லாம் முட்டா பயலுங்கிறீங்க நீங்க.
ஐயோ, நான் சொல்லலங்க,
நீங்க அறிவு அறிவு இல்லாம முட்டா பயலுங்கிறீங்க,
இல்ல ஐயா ஐயா தவறுதலா சொன்னாரு.
உணர்வுல வேலை
இருங்க இருங்க,
இல்ல இல்ல இல்ல
செய்யறேன்றீங்க.
அப்படியே அப்படி அந்த வா அந்த வார்த்தையவே நான் ஆட்சேபிச்சேன்.
ஐயா ஐயா தவறுதலா சொன்னாரு.
நான் சொல்றது விக்னேஸ்வரன்,
நாங்க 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 உணர்வு பூர்வமா அறிவு பூர்வமா போராடினாலதான் விக்னேஸ்வரன் முதலமைச்சராவே இருக்கிறாரு.
அது அவர்கிட்ட போய்
அத
இல்ல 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 ஒரே ஒரே ஒரே
சொல்லுங்க.
அத நீங்க புரிஞ்சுக்கிறீங்க.
ஒரு திருத்தங்க ஐயா.
விக்னே விக்னேஸ்வரன் என்ன சொன்னான்னா அவர் நிலைமையை புரிந்து கொள்ளணும்.
இல்ல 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 வடக்கு தேர்தல் வடக்கு.
இருங்க, நான் முடிச்சிடறேன். அவர் நிலைமையை புரிந்து கொள்ளணும். அவர் ரொம்ப கவனமா சொல்றாரு. இங்கே அந்த உணர்வுகள் இருக்கலாம், ஆனா நிலைமை இங்க பாருங்க. ஒரு மனித பிறவி என்பது உணர்வும் அறிவும் கலந்தவன் தான், எனக்கு புரியுது. ஆனால் அநியாய ஆட்சியாளருடைய கை ஓங்கி இருக்கிற காலம் இன்றைக்கு. அங்கே அறிவு அதிகமாக வேலை செய்ய வேண்டும். அதனாலதான் அவங்க கவனமா சொல்றாங்க.
ஒரு
இப்போதைக்கு ஒன்றுபட்ட இலங்கைக்குள் ஒரு யதார்த்தமான தீர்வு என்று விக்னேஸ்வரன் மட்டுமல்ல, தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சம்பந்தனும் பேசுகிறார். ஏன் பேசுறார் புரிஞ்சுக்க வேணாமா நம்ம?
ஒரு ஒரு புரட்சிகரமான ஒரு இயக்கத்திலிருந்து வந்த ஒரு மூத்த தோழர் நீங்க சொல்றீங்க, அவன் இதையே தரமாட்டான், அதை எப்படி நாட்டை தருவான், நீங்க அதனால இதையே கேட்டு போராடி அடிமையா இருங்கிறீங்க.
அதனாலதான் நாங்க சொல்ல வரோம். இதையே தர மாட்டேங்கிறாங்கிற தர மாட்டேங்கிறாங்கிற தர மாட்டான்னு சொல்ல தர வைக்கணும், தர வைக்க முடியும். காரணம் இந்த கோரிக்கை நியாயமானது. நீங்க தயவு உலக நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. பிரிவினை பேசினால் உங்களை இதர நாடுகள் சட்டம் ஆதரிக்காது அவ்வளவு எளிதில். ஆனால் மாநில சுயாட்சி கேட்கிறோம், தர மாட்டேங்கிறாயா, நீ எல்லாம் ஆதரவுதான், ஏன் இன்னும் பேசாம இருக்க? நான் இன்னொன்னு சொல்லுகிறேன். இந்த
சரி, அதையும் தரமாட்டேங்கிறான், எங்களுக்கு என்ன தீர்வு?
ஏங்க அதத்தான் சொல்ல வரேன்.
நீங்க கேக்குற ஐயா, நீங்க சொல்ற அதிகார பரவல் தரல, தன்னுரிமையை தரல, வேற என்ன நாங்க செய்யலாம்?
அத அவன் அவன் அவன அவனை தர வைக்கிற வரை போராடுவோம்.
நீங்க உங்க மனசாட்சி சொல்லிட்டு சொல்லணும். ஒரு தமிழருன்றீங்க, இலங்கை ராணுவத்துல தமிழரே இடம் பெற முடியாதுங்கிற நிலை இருக்கும்போது அந்த நாட்டு ராணுவம் எப்படி நமது இன மக்களை பாதுகாக்கும்?
அந்த இருங்க இருங்க, நீ கேட்டுக்கே பதில் சொல்றேன்.
இப்ப இந்த இந்த உரிமையை இந்த உரிமையை நீங்க பெற்று தருவீங்களா?
பெற்று பெற்று ஆக வேண்டுங்கிற
நீங்க போற நீங்க பெற்று தர்றதுக்கு போராடுங்க, நாங்க உங்க பின்னாடி வரோம்.
கண்டிப்பா போராடுவோம்.
எப்ப எப்படி எப்படி போராடி பெற்று தருவீங்க?
ஏ ஏங்க டெல்லியில போய்
இவ்வளவு காலம் விடுதலை பெற்ற அந்த நாட்டுல நாற்பத்தி எட்டுல விடுதலை அடைஞ்சு இத்தனை ஆண்டுகள் வர இலங்கை ராணுவத்துல தமிழனே இடம்பெற முடியாதுங்கிற நிலையை வச்சிருக்கியடா, சிங்கள பௌத்தனை தவிர எவனுமே அதிபராக முடியாதுங்கிற நிலைமையை வச்சிருக்கியடா, இது எப்படா ஜனநாயக நாடு என்று நீங்க கேட்கலையே. அங்க வாழ்கிற தமிழ் இன மக்கள் அல்லது தமிழ் இஸ்லாமியர்கள் அல்லது சிங்கள கிறிஸ்தவர்கள் எவனுமே அங்க அதிபராக முடியாது, சிங்கள பௌத்தன் மட்டும்தான் அங்க அதிபராக முடியுங்கிற சட்டத்தை வச்சிருக்கிறியே, அந்த நிலைமையை வச்சிருக்கிறியே, சிங்களமே ஆட்சி மொழி அதிகார மொழிங்கிற நிலைமை வச்சிருக்கிறியே.
ஏங்க
இன்னும் ஒரு தமிழ் தேசிய மக்கள் இருக்கிறாங்களே, அவங்களோட மொழிக்கு என்ன அங்கீகாரம், அந்த இனத்துக்கு என்ன அங்கீகாரம், என்ன அதிகாரம்ங்கிறத நீங்க இதுவரை கேட்டு ஏன் பெற்று தரல?
அதுதான் நல்லா அழகா சொன்னீங்க, அழகா சொன்னீங்க. இதுதான் இன்றைக்கு அங்க உள்ள சித்திரம். இதுதான் இந்த அநியாயமான ஒரு சித்திரம் அங்க இருக்கு. இதை மாற்ற வேண்டும். இதை மாற்றுவது
சரி, இதை மாற்றுவதற்கு இதை மாற்றுவதற்கு தலைவர் பிரபாகரன் ஆயுதம் ஏந்தி போராடுறதுக்கு முன்னாடி இருந்த மார்க்சிய தோழர்கள் நீங்க ஏன் போராடல இதை மாத்துறதுக்கு?
ஏங்க எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இதுக்கு குரல் கொடுத்திருக்கோம். பி ராமமூர்த்தி காலத்துல இருந்து குரல் கொடுத்திருக்கோம்.
நீங்க குரல் கொடுத்து கேட்காம தான் தலைவர் பிரபாகரன் சிங்களனுக்கு இனி பேசி பயனில்லை, அவன் மொழியில பேசணும்னு.
கடைசி இல்லங்க,
ஐயா, நீங்க சொல்ற போராட்டத்தை தந்தை செல்வா அவர்கள் கால் நூற்றாண்டுக்கு மேலாக செஞ்சுட்டாங்க, அது தோற்று போச்சு. அறம் தோற்கும் போது மரம் பிறக்கும்னு தலைவர் பிரபாகரன் ஆயுதம் ஏந்திய புரட்சியை முன்னெடுக்க வேண்டியது வந்துட்டது. ஏன்னா அவன் எந்த ஆயுதத்தை வைத்து எங்களை அழித்தொழிக்கிறானோ அந்த ஆயுதத்தை வைத்து எம்மை தற்காக்க வேண்டிய தேவை வந்துட்டது.
சரி புரிந்து கொள்ளுங்க.
நம் சீன புரட்சியாளர் மாவோ தான் சொல்றாரு, நான் எந்த என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை என் எதிரியே தீர்மானிக்கிறான்னு. என் எதிரி தான் எனக்குள்ள ஆயுதத்தை தீர்மானிச்சா திணிச்சான். இப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப நீங்க ஆயுதம் ஏந்திய போராட்டம் தோற்று விட்டது நீங்க சொல்றீங்க, அறவழியில் போராடுறோம், கேட்கிறோம், தரல, என்ன செய்யலாம்?
ஏங்க அறவழி போராட்டம் என்பது அதைரியப்பட வேண்டிய போராட்டம் அல்ல.